வெள்ளியங்கிரி வந்திருக்கோம் நண்பர்களே. ரொம்ப நாளா ஆசை, எப்படியாவது velliyangiri malai ஏறணும்னு. நம்ம கோபால் ஏற்கனவே போன வருஷம் ஏறி இருக்கான். வாங்க, இப்ப ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம்.
சாமி, மலை வெறுங்கால்ல ஏறலாம்னு சொன்னியேடா, எல்லாரும் ஷூ போட்டு தான்டா ஏறுறாங்க. அங்க பாருடா, உட்லேண்ட்ஸ் ட்ரெக்கிங் ஷூ வச்சு ஏறுறான். கோபால், தண்ணி 1 லிட்டர் தான்டா இருக்கு, போதுமா? இல்ல எக்ஸ்ட்ரா 2 லிட்டர் வாங்கிக்கலாமாடா?
மச்சா, மேல ஊத்து இருக்குடா.
சும்மா தண்ணி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வரும். பாட்டில் வாட்டர் காலி.
ம்.
ஊத்துக்கு இன்னும் ஒரு மலை ஏறணும்னு சொல்ற. வா, கடையில போய் தண்ணி வாங்கலாம்.
ம்.
பேக்ல இருந்து சில்லற காசு எடு.
அண்ணா, ஒரு வாட்டர் பாட்டில் எவ்வளோண்ணா?
50 ரூபாப்பா.
எக்ஸ்ட்ரா தண்ணி எடுத்துட்டு வரலாம்னு சொன்னேன்லடா.
கேட்டியா?
கேட்டியா?
ஊத்து தண்ணி வாட்டர் ஃபால் மாதிரி வரும்னு சொன்னியேடா. இங்க என்னடானா போலியோ சொட்டு மருந்து மாதிரி வருது.
ஏழாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நண்பர்களே. ஏற ஏற போயிட்டே இருக்கு. நம்ம கிட்ட தண்ணி வேற இல்ல. நீங்க வெள்ளியங்கிரி வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 5 லிட்டர்ஸ் தண்ணியாவது எடுத்துட்டு வாங்க. 7 மலை ஏறி வந்தாச்சு. நல்ல தரிசனம். எத்தனை கோடி இருந்தாலும் இந்த மலைக்கு நடந்து தான் வரணும்.
நீங்க வெள்ளியங்கிரிக்கு வர்ற ஐடியா இருந்தா இப்படி ஏற்கனவே போனவங்களை நம்பி மட்டும் போயிடாதீங்க.
5 லிட்டர் தண்ணி, டார்ச் லைட், ஸ்நாக்ஸ், பிரெட் எல்லாம் கொண்டு வாங்க, மறக்காதீங்க.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்கு எந்த வகையான AI video வேண்டும் என்பதை கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.